அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நடிகர் விஜயகாந்த் டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி உடல்நல குறைவால் காலமாகி இருக்கிறார். அவருடைய உடலுக்கு பலரும் இறுதி அஞ்சலி செலுத்தி வந்தனர். அதே நேரத்தில் நடிகர் விஜயகாந்த் பற்றி அவருடைய நண்பர்கள், ரசிகர்கள் பலரும் பல்வேறு நினைவுகளை பகிர்ந்து வந்தனர். அதில் விஜயகாந்தின் நண்பரான தியாகு பல ரகசியங்களை உடைத்திருக்கிறார். அதில் தானும் தன்னுடைய நண்பர் விஜயகாந்தும் காரில் போய்கொண்டிருக்கும் போது கர்ப்பிணி பெண் ஒருவரின் தாலியை விஜயகாந்த் காப்பாற்றி கொடுத்தது பற்றி பேசியிருக்கிறார். விஜயகாந்தின் திடீர் மறைவால் உலகத்தமிழ் cinema ரசிகர்களும் தமிழ்நாட்டு மக்களும் மீளா துயர ஆழ்ந்திருக்கின்றனர். நடிகர் விஜயகாந்த் மறைந்து விட்டார் என்ற செய்தியை நம்ப முடியாமல் இப்போதும் பல ரசிகர்கள் இது மட்டும் கனவாக இருக்கக்கூடாதா என்று கதறி வருகிறார்கள். ஏற்கனவே விஜயகாந்த் ஒரு சில வருடங்களாக உடல் நல குறைபாட்டால் பாதிக்கப்பட்டு இருந்தார். அதனால் cinema மற்றும் அரசியலில் இருந்து விஜயகாந்த் விலகி இருந்தார். ஆனாலும் தொடர்ந்து பலருக்கு உதவிகளை மட்டும் செய்து வந்தார். இந்த டிசம்பர் மாதம் வந்தாலே மக்களுக்கு பெரும் பயம் வந்து விடுகிறது. ஒவ்வொரு வருடமும் டிசம்பர் மாதத்தில் பல இயற்கை சீற்றங்களும் பல முக்கிய பிரபலங்களின் மரணங்களும் பலரையும் கலங்க வைத்து விடுகிறது. பெரியார், எம்ஜிஆர் வரிசையில் இப்போது விஜயகாந்த் இதே டிசம்பர் மாதத்தில் மறைந்திருக்கிறார். அவருடைய மறைவு ஏற்றுக்கொள்ள முடியாத ரசிகர்கள் துக்கத்தில் தவிர்த்து வருகின்றனர். இந்த நிலையில் விஜயகாந்தின் நண்பர்களும் அவருடைய ரசிகர்களும் பல நினைவுகளை பகிர்ந்து வருகிறார்கள். அந்த வகையில் நடிகர் விஜயகாந்தின் நெருங்கிய நண்பரான தியாகு கண்ணீரோடு விஜயகாந்தின் இறுதி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அங்கிருந்து பல தகவல்களை பகிர்ந்திருக்கிறார். அதில் எல்லோரும் என்னை பார்த்து நீ மட்டும் எப்படி விஜயாந்த் விஜயகாந்த் கூட இத்தனை வருஷமா நண்பராக இருக்கேன்னு கேட்பாங்க. ஏன்னா விஜயகாந்துக்கு டக்கென்று கோபம் வந்துவிடும். ஆனால் அவன் ஒரு குழந்தை மாதிரி தான். அவனை மாதிரி யாராலுமே யாருக்குமே உதவி செய்ய முடியாது. அதுக்கு உதாரணமாக நான் சில சம்பவங்களை சொல்லலாம். ஒரு நாள் நானும் விஜயகாந்த் அவசரமாக மனோரமா வீட்டுக்கு காரில் போயிட்டு இருந்தோம். அப்போது திடீர்னு ரோட்டில் காரை நிறுத்தி காரில் இருந்து தடதடன்னு இறங்கி ஓடினார். நான் என்னென்னு பார்க்கும்போது அங்கே ஒரு கர்ப்பிணி பெண்ணின் தாலியை திருடனொருவன் அறுத்து கொண்டு ஓடினான். அந்த நேரத்தில் தான் ஒரு நடிகன் என்பதை துளிகூட நினைக்காமல் டக்கென்று ஓடிச் சென்று திருடனுக்கு பலாரென்று கன்னத்தில் அறைந்து அவன் கையில் இருந்த தாலியை பிடுங்கி அந்த பெண்ணிடம் கொடுத்தார். அந்த பொண்ணு நடு ரோட்டில் விஜயகாந்தில் காலில் விழுந்துட்டு, அன்னையின் தாலியை காப்பாற்றி தந்தேன் தீங்க என்று அந்த பெண் அழுதுட்டே சொல்லுச்சு. அவன் அந்த பொண்ணை சமாதானம் செஞ்சுட்டு அந்த திருடனை ரெண்டு மூன்று அடி போட்டான். நான் அதை தடுத்து நிறுத்தினேன். ஆனால் அவனை இப்படியெல்லாம் இனி பண்ணின தொலைச்சு புடுவேன் என்று சொல்லி மிரட்டி விட்டான். அந்த நேரத்தில் அந்த திருடர்களால் நமக்கு எதுவும் நடந்துடும்னு கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை. நான் அப்போ விஜயகாந்தை பார்த்து வியந்து போனேன் என்று கண் கலங்கி அழுதி கதறியபடி நடிகர் தியாகு இந்த நினைவுகளை பகிர்ந்திருக்கிறார். மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.